அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை நிறுவிய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களது பெயரை கெடுக்கும் விதமாக தற்பொழுது தலைமை இருக்கிறதா? மதுரைக்கு வந்த எடப்பாடி பழனிசாமியை விமான நிலையத்திலேயே அடிதடி ஏற்படக்கூடிய அளவில் வாக்குவாதம் ஏற்பட்டதால் போலீஸ் குவிக்கப்பட்டு மிகப்பெரிய அளவில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. எதற்காக, என்ன தகவல் என்பதை இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். மதுரையில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்காக அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மதுரை விமானம் மூலம் இன்று காலை வந்தடைந்தார். பொதுச் செயலாளரை வரவேற்க மதுரை மற்றும் சுற்று வட்டாரங்களில் உள்ள ஏராளமான அதிமுக நிர்வாகிகளும் மதுரை விமான நிலையத்திற்கு கார்களில் வந்துள்ளனர். விமானம் மூலம் மதுரைக்கு வந்த எடப்பாடி பழனிசாமி இந்த நிலையில் பயணிகள் வெளியே வரும் பகுதியில் முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு வந்த கார் நின்று கொண்டிருந்தது. அப்பொழுது விமான நிலைய அதிகாரிகள் அந்த காரை அங்கிருந்து அப்புறப்படுத்துமாறு, இல்லையென்றால் அந்த காரை லாக் செய்து விடுவதாகவும் கூறியுள்ளனர். இதனால் அங்கிருந்த அதிமுக நிர்வாகிகளுக்கும் விமான நிலைய பாதுகாப்பு அதிகாரிகளுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. சிறிது நேரம் சலசலப்பு ஏற்பட்டு இதற்கிடையே எடப்பாடி பழனிசாமி விமான நிலையத்தில் புறப்பட்டு சென்றார். மதுரை விமான நிலையத்தில் அதிகாரிகள் அதிமுகவினருக்கிடையே வாக்குவாதம் ஏற்பட்டதால் மிகப்பெரிய அளவில் பேசும்பொருளாக மாறியிருக்கிறது. ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் போட்டியிடுவதில்லை என்று தெரிவித்திருந்தார். இந்த சூழ்நிலையில் திடீர் திருப்பமாக மதுரையில் அதிமுகவினர்கள் எடப்பாடி பழனிசாமி மீது உள்ள கோபத்தை அரசு அதிகாரிகள் மீது காட்டியுள்ளார்களா என்ற ஒரு கேள்வியும் எழுப்பப்படுகிறது. வரலாற்றிலேயே, அரசியல் வரலாற்றிலேயே அதிமுக இப்பேற்பட்ட அறிவிப்பை வெளியிட்டது கிடையாது. முதல் முறையாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுக இடைத்தேர்தலில் போட்டியிடுவதில்லை என்ற அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. மேலும் இதற்கு அவர் பதிலளித்தது, ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலை போல்தான் இந்த தேர்தலும் நடைபெறும். திமுகவின் முழு கட்டுப்பாட்டில்தான் விக்கிரவாண்டிபுரம் இருக்கிறது. கடைசியாக மக்கள் பணத்தை பெற்றுக்கொண்டு வெற்றியடைய வழிவகுப்பார்கள். நிச்சயமாக நாங்கள் இதற்கு செவிசாய்க்க மாட்டோம் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவித்திருக்கிறார். இந்த இடைத்தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தேர்தலில் போட்டியில்லை என்று தெரிவித்திருப்பது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. நிச்சயமாக இந்த இடைத்தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மிகப்பெரிய ஒரு அவமானம் ஏற்படாமல் இருப்பதற்காகத்தான் தேர்தலில் போட்டியிடவில்லையா என்பதை கூறுங்கள்.